Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் இன்று கொடுக்கும் வரம் வாங்கிக்கோ, இன்று கொடுக்கும் வரத்தை வாங்கிக்கோ. தவற விட்டு விடாதே, வருத்தப்பட்டு விடுவாய். நான் சொல்வதை கேள். வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தக்கபடி பயன்படுத்திக்கொள். கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி தரப்போகிறேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் உன் சாயி நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு உடைத்து விட்டு வா. வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. இல்லை என்ற வார்த்தை இனி உன் வாயிலிருந்து வரக்கூடாது. இல்லை என்ற வார்த்தை தான் தொல்லை உனக்கு. அதனால் நம்பிக்கையோடு உடைத்து விட்டு வா, வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. எதுவுமே முடியும் என்று நீ நம்பிக்கை வை, நம்பிக்கை வை. நீரை கூட சல்லடையில் பிடித்து விடுவாய். வாழ்க்கைக்கு அவசியம் நம்பிக்கை. எதிலும் நம்பிக்கை வை. இப்போதைய காலகட்டத்தில் உனக்கு இது தேவை. தேவையில்லாத ஆசைகளை மனதில் விதையாய் விதைத்துவிட்டால் கஷ்டமும் வேதனையும் வெட்ட முடியாத மரமாக வளர்ந்து நிற்கும். ஆசையை விட்டுவிடு, வெறுத்துவிடு. வாழ்க்கையில் நல்லவற்றை மட்டும் கவனித்து நன்றியோடு வாழ்ந்தால் உன்னுடைய துன்பம் தானாகவே குறைந்துவிடும் தங்கமே. இது உண்மை. தயவு செய்து வாழ்க்கையை வெறுக்காதே. மனம்தான் வாழ்க்கையின் விளைநிலம். அதனை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கை அமைகிறது. எல்லா இடங்களிலும் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பது மேதாவித்தனம் இல்லை. எல்லா இடங்களிலும் பதிலை சொல்வது மேதாவித்தனம் இல்லை. தேவை என்றால் மட்டுமே தேவையான இடத்தில் தேவையான நேரத்தில் கேள்வி கேட்பதும் பதில் சொல்ல வேண்டும். அதுதான் வெற்றிக்கு வழி. நான் மனிதனாக பிறந்து விட்டேன் என்பதில் என்ன இருக்கிறது? பெருமையாக இருக்கிறது? இல்லை. எங்கெல்லாம் மனித நேயத்தோடு நடந்து கொண்டோம் என்பதில் தான் இருக்கிறது எல்லாமே. இங்கு முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்கத்தனத்தால் ஏமாந்தவர்கள் தான் அதிகம். ஏன்னா உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களும் உன்னோடு பயணம் செய்யலாம், உன்னோடு வந்து கொண்டிருக்கலாம். கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. எந்த சூழலிலும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பமும் தூசியாக தெரியும். மற்றவரின் நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகி இருந்தாலும் மனம் தளர்ந்து வாழ வேண்டுமா என்று வாழ்க்கையை மட்டும் வெறுத்து விடாதே. வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கை தான் சிறந்தது, உயர்ந்தது, நல்லது.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மற்றவங்களிடம் இருப்பது எல்லாம் நம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்கிறாயே தவிர உன்னிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறி விடுகிறாய். திறமையை வெளிப்படுத்து, பாராட்டு தானாகவே உன் காலடியில் விழும். இங்கு சரியாக இருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான், நரியாக இருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். நிதர்சனமான உண்மையை தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை ஒவ்வொருவரும் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி நடந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று மட்டும் கவனமாக இருந்துக்கோ தங்கமே. நான் சொல்வதை கேள். காலங்கள் இங்கே காணாமல் போகும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. வழியெங்கும் கல்லும் முள்ளும் மேடும் இருந்தாலும் நீ வழிகளை தாங்கி ஓடணும், ஓடணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்ந்து விட்டால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். ஏன் உன்னால் முடியாது? உனக்கானது அத்தனையும் இருக்கிறது. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்களின் மனதில் நீ வாழும் வரை. ஆசைப்படுவதை மறந்துக்கோ, ஆனால் ஆசைப்பட்டதை மட்டும் மறந்து விடாதே. நீ வாழ்க்கையில் செல்லும்போது, வாழ்க்கையை வழி நடத்தும் போது அந்த பாதையில் எப்போதும் தனியாக நடக்க பழகிக்கோ. உன்னோடு வருபவர்கள் எல்லாம் உன் தற்காலிக துணைதான். சொல்வதை கேள். உன் இதயத்தில் இந்த சாயியை நினைச்சுக்கோ, உன் புத்தியில் என்னை துணையாக வச்சுக்கோ. ஏன்னா தொடக்கமும் சாயிதான், முடிவும் சாயிதான். நீ இதை ஏற்றுக்கொள்கிறாய் தானே? நம்பணும் தங்கமே. நீ அடைகின்ற உயரம் உன்னால் உருவாக்கப்பட வேண்டும். அவமதித்த உறவெல்லாம் உன்னை அண்ணாந்து பார்க்கும்படி செய்வாயா? செய்யணும், செய்து காண்பிக்கணும், செய்து காண்பிக்கணும் தங்கமே. அங்குதான் உன் திறமை வெளிப்படும். இப்போது வாழும் வாழ்க்கையில் நீ என்ன பார்க்கிறாய்? தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உண்மையா இல்லையா? தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கிறான், அடித்து பேசுகிறான். ஓர் உயிர் இல்லை என்றதும் அவனவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான். அந்த உயிரே அவனால் தான் போனது, ஆனால் இட்டுக்கட்டி பேசுகிறான். இப்போது அவனுக்கு நன்றாக இருப்பது போல் தான் தெரியும். அவனுக்கென்று குடும்பம் எழுந்து நடக்கும்போது தான் தெரியும், நாம் இவ்வளவு இவ்வளவு செய்துவிட்டோமே என்று. நல்லதை தவறாக செய்தவன்தான் இங்கு தலைகுனிஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
இந்த சாயின் மீது கடுகளவு நம்பிக்கை வச்சால் போதும், உன் மலையளவு பிரச்சனைகளை தவறாமல் உடைப்பேன். செய்வாயா தங்கமே? செய்வாயா என்று கூட இல்லை, செய்யணும், செய்து காண்பி. வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை. சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் பல நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் இந்த வாழ்க்கை. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டால், பொறுமையோடு கேட்டால், நம்பிக்கையோடு கேட்டால் உனக்கான பதில் நிச்சயம் இதற்குள் இருக்கும். நீ அனுபவிப்பதும் இருக்கும், இனிமேல் அனுபவிக்கப் போவதும் இருக்கும். என் பேச்சை கேள். ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இருக்கணும். காலம் மாற மாற எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கை இருக்கணும். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று கணக்கு பார்த்து கொண்டிருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. முயற்சி செய்து உன் செயல்களை செய்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். சொல்வதை கேட்டுக்கோ. கடந்த சில நாட்களாக ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொண்டாய். நான் சொல்லட்டுமா என்னவென்று? எந்த நிலையிலும் உதவி செய்யாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்குத்தான் பழி நிறைய சேர்கிறது, பாவம் நிறைய சேர்கிறது என்று தெரிந்து கொண்டாய். நிறைய பிரச்சனைகளில் நீ தேடுவது தீர்வை அல்ல, உனக்கு சாதகமான பதிலை, உனக்கு சாதகமான சூழ்நிலையும் தான் தேடுகிறாய். தயவு செய்து அடுத்த நிலையை அடைய முயற்சி செய், அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யாதே என்று உன் சாய் சொல்லியிருக்கிறேன். அதன்படி கேட்டுக்கோ. வாழ வழியில்லை என்று புலம்பக்கூடாது. நீ வாழ்ந்து கொண்டிருப்பது தான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. நல்லதே நடக்கும். கோடி கோடியாக கொடுத்தாலும் கொட்டி கிடந்தாலும் என் பிள்ளைக்கு நான் தரப்போகும் நல்ல செய்தி, நல்ல வரம் உனக்கு நல்லது செய்யப் போகிறது. ஓம் சாய்ராம்.